ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்தில் இருக்கக்கூடிய பச்சை மலையை தான் பார்த்துட்ருக்குறோம். அழகான அற்புதமான இந்த திருத்தலத்தில் மரகதாச்சல மூர்த்தியாக முருகக்கடவுள் அருள்பாலித்து கொண்டிருக்கிறார். மரகதகிரி அப்படிங்கிற திருநாமமும் பச்சைமலைக்கு இருக்கு. சிவக்கொழுந்துக்கும் அம்பிகைக்கும் தனித்தனி சன்னிதானத்துடன் இருந்தாலும் இங்க முருகக்கடவுள் தான் பிரசித்தி பெற்று விளங்குகிறார். முருகன் கோயில் அப்படின்னு சொன்னா தான் மக்களுக்கே தெரியுது. நாங்கள் போகிறப்ப பிரதோஷ வழிபாடு சிறப்பாக நடைபெற்று கொண்டிருந்தது. எனினும் பால முருகரை பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருப்பார். இப்பேற்பட்ட இந்த திருத்தலத்தில் ஒரு காலத்தில் துர்வாச மகரிஷி இளம் குமரனை தரிசிக்க வேண்டும் அப்படின்னு கடுமையாக தவம் பண்ணியிருக்காரு. அவரின் தவத்துக்கு வரம் கொடுக்கும் விதமாக முருகக் கடவுள் காட்சி கொடுத்திருக்காரு துர்வாச மகரிஷிக்கு. இந்த திருத்தலத்துல கொஞ்சம் படியேறினாலே சண்முகரை தரிசிக்கலாம். எனினும் வாகனங்கள் செல்லுவதற்கு பாதையும் இருக்கு.